தனுசு ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. மாலையில் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்துச் செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உயர்வு தாழ்வான பலனை தரும் நாள். தொழிலில் புதிய முதலீடுகள் நிதானமாக செய்ய வேண்டும். வியாபாரத்தில் சற்று இரக்கமான நிலை காணப்படும். வேலையிடத்தில் சக ஊழியர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். வரவுகளை அதிகரிக்க வழி காண வேண்டும். அலுவலகத்தில் நிதானத்தை கைவிடக்கூடாது. உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். குலதெய்வத்தின் அருளால் நல்லது நடக்கும். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். வெளிவட்டாரத்தில் நிதானம் அவசியம். அனாவசிய செலவுகளை தவிர்க்க பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் முக்கிய பணிகளை போராடி முடிப்பீர்கள். நிதானம் தேவைப்படும் நாள். உங்களிடம் திறமைக்கு குறைவில்லை, நம்பிக்கைதான் குறைவு. எனவே உங்கள் உண்மையான திறமையை அறிந்திடுங்கள். பணம் எப்போது வேண்டுமானாலும் தேவைப்படலாம். எனவே இன்று உங்கள் பணத்தை முடிந்தவரை சேமிக்க ஒரு யோசனை செய்யுங்கள். உங்கள் கருணைக்கும் புரிந்து கொள்ளும் தன்மைக்கும் வெகுமதி கிடைக்கும். ஆனால் அவசரமாக முடிவெடுப்பது உங்களை மன அழுத்தத்திற்கு ஆளாக்கும் என்பதால் கவனமாக இருங்கள். ரொமான்டிக் சிந்தனைகள் மற்றும் கடந்த கால கனவுகளில் திளைக்கப் போகிறீர்கள். மார்க்கெட்டிங் துறையில் நுழைய வேண்டும் என்ற நீண்டகால நோக்கம் நிறைவேறலாம். அது உங்களுக்கு அபரிமிதமான ஆனந்தத்தை தரும். இந்த வேலையை பெறுவதற்கு சந்தித்த எல்லா தடைகளையும் நீக்கிவிடும். உங்கள் கருத்தை கேட்டால் வெட்கப்படாதீர்கள். உங்கள் கருத்துக்காக நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். சோஷியல் மீடியாவில் திருமண வாழ்வு குறித்து ஏராளமான ஜோக்குகள் உள்ளன. ஆனால் இன்று உங்கள் திருமண வாழ்வு குறித்து உங்களை தேடி ஒரு ஆச்சரியமான தகவல் வந்து சேரும். மூலம் விரயசந்திரனால் எதிர்பாராத செலவு ஏற்படும் நாள். அவசர தேவைக்காக கடன் வாங்க வேண்டிய நிலையும் சிலருக்கு ஏற்படும். பூராடம் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உத்திராடம் 1 நண்பர்களால் பாதை தெரியும். வரவேண்டிய பணம் வரும். திட்டமிட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர். கடன் கொடுப்பதை இன்று தவிர்க்கவும். இன்று உங்கள் பலம். சமூக பணிகளின் மூலம் உங்கள் மதிப்பு உயரும். உங்கள் பேச்சுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இன்று உங்கள் பலவீனம். கடன் சார்ந்த பிரச்சினைகளால் மனவேதனை உண்டாகும். உடனிருப்பவர்கள் செயல்பாடுகள் இடையூறு ஏற்படுத்தும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். 1. மிதமான வேகத்தில் வாகனம் ஓட்ட வேண்டும். 2. வெளியூர் பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 3. எதிர்பாலின உறவுகளில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட எண் 36. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் கருநீலம். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி.